Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, நேற்றும் வந்து நாவல் பழம் பறிக்கிற வீடியோ போட்டிருந்தோம். இங்கே பாருங்கள், இன்றைக்கும் வந்து நிறைய பழம் வந்து கொட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து பழம் கொட்டி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயும் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே பறிக்கவும் செய்யலாம். இங்கே பாருங்கள், கிட்ட தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், மரத்துலேருந்தே பறித்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் வந்து நாவல் பழம் ரொம்ப பிடிக்கும்? இங்கே பாருங்கள், முழு முழு பழமே வந்து நிறைய ஃபுல்லாக விழுந்திருக்கு. மார்னிங் டைமில் எடுக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் கஸ்தூரி பூவும் இருக்குது, இதையும் நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நந்தியாவட்ட பூவும் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளையார் அலங்காரம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆடி வெள்ளிக்கிழமை முத்தமிழ் முருகவேள் வள்ளி தெய்வானை அலங்காரம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முத்தமிழ் முருகவேள் வள்ளி தெய்வானை அலங்காரம் பாருங்கள். சாமி வந்து எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. இந்த கோயில் மண்ணிவாக்கம் விரிவு சிந்து விநாயகர் முத்தமிழ் முருகவேள் வள்ளி தெய்வயானை ஆலயம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் அலங்காரம், வெள்ளிக்கிழமை ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய அலங்காரம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆடி வெள்ளி ஸ்ரீதேவி கருமாரியம்மன் அலங்காரம்.